நம்முடைய திருமறையிலே லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே உலகமெங்கிலும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்பதாக லூக்கா எழுதியுள்ளார். உலகமெங்கிலும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்பது இந்த மொத்த உலகத்தை குறிப்பதாக அமையாமல் அது ரோம சாம்ராஜ்யத்தை குறிப்பதாகவே அமைகிறது. ஏனெனில் அக்கால சிந்தனையிலே, அக்கால அந்த நாட்களிலே ரோம சாம்ராஜ்யம் எங்கெங்கெல்லாம் ஆளப்பட்டதோ அதுவே மொத்த உலகாக பார்க்கப்பட்டது. நம்முடைய திருமறையை நாம் இக்கால கண்ணாடியை கழட்டி வைத்துவிட்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அல்லது இன்னும் அதற்கு முன்பதாக பயணித்து அக்கால மக்கள் அதை எவ்வாறாக புரிந்து கொண்டனர், அதை எவ்வாறாக அவர்கள் புரிந்து அதை செயல்பட்டனர், அக்காலத்திலே இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் இருந்தது, இவைகள் எல்லாம் நாம் அலசி ஆராய்ந்து கற்றுக்கொண்டால் நிச்சயமாக பரிசுத்த வேதாகமத்திலே எல்லா விதமான ஆழங்களையும் நோக்கி நாம் பயணிக்கலாம். நன்றி.